நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் வச்சிருக்க ஒரு குட்டி இருவாச்சி மல்லி செடியை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மல்லி செடியை ஒரு சின்ன கட்டிங் கொண்டு வந்து க்ரோ பேக்கில் நட்டு வச்சுருந்தேன். அது நல்லா வளர்ந்து இப்போ சீசனுக்கு நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்குங்க. இந்த மல்லி செடியை நான் வைக்கும்போது தோட்டத்து மண்ணோட ஒரு பங்கு கொக்கோ பீட்டையும் மாட்டு சாண உரத்தையும் காய்கறி கழிவுகளையும் போட்டு தான் வச்சுருந்தேன். கூடவே நான் அப்பப்போ மீன் கழுவுற தண்ணியும் சிக்கன் கழுவுற தண்ணியெல்லாம் இந்த மல்லி செடிக்கு தான் ஊற்றிட்டு இருந்தேங்க. மண்ணை வந்து அப்பப்போ கலரி விட்டு நல்லா காற்றோட்டமான நல்ல வெயில் படும் இடத்துல தான் நம்ம மல்லி செடியை வைக்கணும். அதே மாதிரி கட் பண்ணி சீசனுக்கு முன்னாடியே நம்ம க்ரூம் பண்ணி விட்டோம்னா தான் நிறைய பக்க கிளைகள் வந்து இந்த மாதிரி நிறைய மொட்டுக்கள் வைக்கும். இது மறுநாள் கழித்து எடுத்த வீடியோ. மொட்டுக்கள் எல்லாம் பூக்களாக பூத்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கூடவே எலுமிச்சை தோல்களை கட் பண்ணி ஊற வச்ச தண்ணியை அப்பப்போ நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா இந்த மாதிரி நிறைய பூக்கள் வரும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.